அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 750 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 1 bedroom hall kitchen ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு portion, South facing 20 feet road, proper CMDA approval, metro water, drainage, மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட இந்த தனி வீடு விலை 97 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே வாங்க, காட்சன் ஸ்கூல் மற்றும் இந்த வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஜங்ஷனிலிருந்து இடம் மற்றும் வீடு விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள். இந்த road Perambur to Puthagaram bus route. நாம் பார்த்திருப்பது திருமால் நகர் பேருந்து நிறுத்தம். மக்கள் இருக்கிறார்கள். இந்த பஸ் ரூட்டிலிருந்து மிக அருகில் நமது இடம் மற்றும் வீடு. வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக அருகில். அருகில் உள்ள வீடுகள்.
வாடிக்கையாளர் இந்த தனி வீடு விற்பனை. கார் பார்க்கிங், வாடிக்கையாளர் கார் பார்க்கிங். 2 3 பேஸ் பவர், 2 3 பேஸ் பவர். வெளிச்சத்திற்காக OTS கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல பார்க்கிங், நல்ல பெரிய பார்க்கிங். கிரனைட் ஃப்ளோரிங். இங்கே ஒரு ஸ்பேஸ் உள்ளது. இந்த போர்ஷன் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு portion. Teak wood door hall. வாடிக்கையாளர்கள் ஹாலிற்கு 2 ஜன்னல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, 2 ஜன்னல் கொடுக்கப்பட்டுள்ளது. பூஜை ரூம் ஸ்லாப் கொடுக்கப்பட்டுள்ளது. கிச்சன் செல்ஃபு லாஃப்ட்டு அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. கிச்சன் கிரனைட் டாப் மற்றும் இங்கு வெளிச்சத்துக்காக இங்கே ஒரு OTS உள்ளது. இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம், டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. டோரை பாருங்கள் நல்லா. இங்கு ஒரு பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூம். இங்கு வெளிச்சத்திற்காக இங்கவும் ஒரு ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே டோர் பாருங்கள் நன்றாக மாடல்.
1 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் கிரவுண்ட் ஃப்ளோரில். வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்லலாம். ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட்டு மற்றும் handle shining steel handle SS. வாடிக்கையாளர்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஹால், ஹாலோட விண்டோ, ஹால் கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள அதே அளவு பெரிதாக இருக்கின்றது. ஹால் இங்கு ஒரு ரெஸ்ட் ரூம் மிக நன்றாக டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இங்கே ஒரு பெட்ரூம். இன்னும் ஒரே ஒரு கோட் பெயிண்டிங் மட்டும் உள்ளது. Ready to occupy building, ready to occupy. இங்கே உள்ள மாடர்ன் டோர். இங்கே ஒரு பூஜா ரூம், கிச்சன். இங்கே ஒரு பெட்ரூம். இங்கே ஒரு பெட்ரூம். இங்கே அட்டாச் பாத்ரூம். டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விவரம். காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு. 750 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த இடம். 750 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, south facing, proper CMDA approval. விலை 97 லட்சம் ரூபாய் மட்டுமே. டெரஸ் வாடிக்கையாளர் டெரஸ் வந்துவிட்டோம். அருகில் உள்ள வீடுகள் வாடிக்கையாளர்களே அனைத்தும் இந்த அருகில் உள்ள அனைத்துமே புது வீடுகள், மிக நன்றாக கட்டப்பட்டுள்ளன. Ready to occupy. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.